Tamil மக்களே, உங்களை மறுபடியும் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ குன்றின் மேலிட்ட விளக்காக இருக்கணும் அப்படின்னு எங்கள் அப்பா எனக்கு பிரகாசம்னு பேர் வச்சார். ஆனால் இப்போ நான் குடத்தில் இட்ட விளக்காக தான் இருக்கேன். நான் யாருக்கும் பிரயோஜனம் படுறேனா இல்லையான்னு எனக்கே தெரியல. இந்த குடத்தில் இட்ட விளக்கு எவ்வளோ நே கொஞ்சம் நேரம் எரியும், பிறகு அணைஞ்சிரும். அந்த மாதிரி தான். சரி இருக்கட்டும், அந்த கொஞ்ச நேரமாவது மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுப்போமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னது இருக்கட்டும். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இல்லை, எல்லோரும் எல்லா நாட்டிலையும் தான் எல்லாருமே நம்ம என்ன ஆட்சி இப்போ காந்தி தாத்தா நமக்கு என்னத்தை வாங்கி கொடுத்தாரு? மக்க வாங்கி கொடுத்து அந்நியர்கிட்ட அடிமைப்பட வேணாம், நம்ம நம்ம நாமளே ஆண்டுக்கிடுவோம்னு சொல்லி தான் வாங்கி கொடுத்தாரு மக்களாட்சின்னு. மக்களாட்சின்னா என்ன? மக்களால் மக்களுக்காக மக்களாகவே ஆளக்கூடிய ஆட்சி தான் மக்களாட்சி. ஆனால் நம்ம இப்போ எந்த ஆட்சியில் இருக்கிறோம்னே தெரியல. மன்னர் ஆட்சின்னு தெரியல, இராணுவ ஆட்சின்னும் தெரியல, இல்லை மக்களாட்சி தானாங்கிறதும் சந்தேகமாக இருக்குது. அப்போ நம்ம எந்த ஆட்சியில் தான் இப்போ இருக்கிறோம் அப்படின்னா, ஏமாளிகள் இருக்கக்கூடிய கோமாளி ஆட்சியில் தான் இப்போ இருக்கோம். நம்மளை ஏமாளிகள் இருக்க வரைக்கும் ஏமாத்துறவங்களும் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் மக்கள் வந்து ரொம்ப அறிவானவங்க. திருவள்ளுவர் பிறந்த ஊர், காந்தி பிறந்த நாடு, ஔவையார் பிறந்த நாடு அப்படின்னு நம்மளை எல்லாரும் உலகமே புகழுது. ஆனால் நம்ம ஏமாளியாகத்தான் இருக்கிறோம். இந்த ஏமாளி ஆட்சி கோமாளி ஆட்சியை ஆக்கி விட்டுருக்கு. அவங்க நம்மளை சீக்கிரமாக ஏமாத்துறாங்க. இலவசம் தர்றோம். இல இலவசம் எதுக்கு தரேன்? எதுக்காக இலவசம்? உங்கள் கையிலேருந்து கொடுக்குறீங்களா? ஏன் தரணும்?